எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to be unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ டேஸ் abudhabiக்கு போயிருந்தோம் ஷார்ஜாலேருந்து. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்கலாம், எப்படி கிளம்பியிருந்தோம், எங்கெங்கே போகணும் அப்படின்றத. இங்கே நம்ம யூஏஇயில் சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுன்றதுனால ரொம்ப மேக்கப்பு அதெல்லாம் போட்டோன்னா வீட்டிலேருந்து இறங்கி காருக்கு போகிறதுக்குள்ளேயே மூஞ்சில் இருக்க மேக்கப் எல்லாம் வழிஞ்சு கீழே கொட்டிடும். அந்தளவுக்கு வெயில் இருக்குது. ஸோ அதனால் வெறும்னே மாய்ஸ்சரைசர் க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் முடியை ஸ்ட்ரைட் பண்ணி பண்ணிவிட்டு மூணு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு வந்தாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ikea என் கண்ணில் தென்பட்டுருச்சு. அதுவும் ஜபுல் அலி ikea நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. யூஏயில் நிறைய ikea இருக்குது. அதில் இந்த ikea ரொம்ப பெருசு. துபாயில் இருக்க ஐக்கியாவோட கம்பேர் பண்ணும்போது ஜபுல் அலி ikea வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசு. இந்த ikea மால்குள்ளேயே ஒரு குட்டி என்ட்ரன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சுத்த சுத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. எப்பயும் போல் பாதி இடம் நான் வந்து விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணுவேன். இந்த cookware ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வந்தால் மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கும் ஐக்கியாவோட ப்ராடக்ட் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இருந்ததா வாங்கிட்டு வந்துடுவேன். சொல்லப்போனால் நான் இந்த ஐக்கியாவில் இருக்க மாடல் பார்த்துட்டு போய் தான் இந்தியாவிலே வந்து கிச்சன் கவுண்டர் டாப் வந்து கட்டியிருப்பேன். அது இன்னும் கொஞ்சம் நிறைய ஆல்டர் பண்ண வேண்டியது இருக்குது. இந்தியாவோட செட்டில் ஆகும்போது போய் ஆல்டர் பண்ணி வச்சுக்குவேன். இது மாதிரி மாடலர் கிச்சன்லாம் பண்ணி நிறைய ஐடியாஸும் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த ஐக்கியாவை சுற்றி பார்க்கும்போது. ஐக்கியாவில் ஒர்க் பண்ணுறவங்களாம் எப்படி தான் யோசித்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நம்மளே செட் பண்ணிடலாம். இதோட செட்டப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டாக யூனிக்காக சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ikea. நான் மட்டும் இந்தியாவிலேயே செட்டில் ஆகிற மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பாக ஐக்கியாவில் உள்ள எல்லா திங்ஸையும் வாரிட்டு வந்து வீட்டில் குமிச்சு வச்சுருவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போவுமே யூஏயிலுமே பாதி திங்ஸ் நான் ஐக்கியாவது தான் வச்சுருக்கேன் வீட்டில். ikea ஃபுல்லாவையும் சுற்றி சுற்றி கடைசியில் பில் கவுண்டர் கிட்ட வந்தாச்சு. நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ரகு வரும்போதே சொன்னார், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வந்துடணும் அப்படின்ட்டு. நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிளம்பி வந்துடுறேங்க இந்த ஐக்கியாவை சுற்றி பார்த்துட்டு அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் சுற்றிட்டேன். எனக்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டட் கேண்டில் மேலே ஒரு அடிக்ட் ஆகிடுச்சு. இப்போல்லாம் நார்மலாகவே ikea ஹோம்ஸ் சென்டர் அந்த மாதிரி எங்கே போனாலுமே இந்த சென்ட்ரல் கேண்டில் கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு தான் வெளியவே வருவேன். ஆக்சுவலி ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்குது, அதனால அது காலியானதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கலை. ஒரு வழியாக என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ரகுவை போய் பில் போட சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்க லூலுக்கு போனால் அந்த இடத்துல பாருங்கங்க, மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு மாம்பழம் கொய்யாப்பழம் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் இந்த ரோட்டு கடைகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஸ்கூல் படிக்கும் போது நம்ம சாப்பிடுவோம் வாங்கி, ஒரு பீஸ் என்னமோ ஒரு கிராம் சாரி ஒரு ரூபா அப்படின்னு வாங்கி சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம யூஏஇயில் லூலுவில் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மணி இப்போ பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வீட்டிலேருந்து கிளம்புனது நாலு மணிக்கு. ikea அப்புறம் இந்த லூலு எல்லாம் சுற்றி பார்த்ததுல abudhabi போய் அவங்க வீட்டுக்கு சேர்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. டைரெக்டாக போய் அங்கே சாப்பிட்டுட்டு ஐக்கியாலாம் சுற்றி பார்த்ததுல செம்ம டயர்டு. அங்கே வந்து இந்த பெட்கம் சோபா அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சோஃபாவை அழகாக பெட்டு மாதிரி போட்டுட்டு அதில் தான் படுத்து தூங்கியிருந்தோம். இந்த அண்ணன் வந்து பேச்சுலராக இருக்கிறதுனால வீடை பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக ரொம்ப மினிமலைஸ்டாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். அப்போ தான் கிச்சனை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நியூட்ரி குக் அது வச்சுட்டு ஒரு நாலஞ்சு பாத்திரம் அது வச்சுருந்தாங்க. அதிகமாகவும் திங்ஸு சேர்க்கவே இல்லை. அதனால என்னமோ கிச்சன் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. இப்போ கிச்சன் பார்த்தாச்சு. இது பாத்ரூம். இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இருந்துச்சு. அதாவது ஆக்சுவலி இது one B H K. Yearly forty thousand pay பண்ணுறாங்க. Forty thousand dirhams. இது சிட்டிக்கு நடுவுலே இருக்கிறதுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு இந்த அப்பார்ட்மெண்ட். இதில் பெரிய ஹைலைட் என்னென்னா அவங்க அவ்வளோ ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தாங்க எல்லா இடத்துமே. கிச்சன், பாத்ரூம், ஹால் எல்லாமே. இது வந்து நைட் வியூ நம்ம இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டோடது. பன்னெண்டாவது ஃப்ளோரில் இருக்கிறதுனால சூப்பராகவே தெரிஞ்சுது. காலையில் ஒரு பத்து மணியை போல் தான் எழுந்திருச்சு நான் வியூ பார்க்குறதுக்கு இந்த ஜன்னல் கிட்ட உட்காந்துருந்துட்டேன். ரகு தான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆராத்தியா இன்னும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் காலையிலே எழுந்திரிச்சு இட்லி ஊற்றிட்டு நியூட்ரி குக்கில் தான் இட்லி வச்சுருந்தேன். சிக்கன் குழம்பு, ரசம், சிக்கன் சுக்கா மாதிரி கொஞ்சம் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். த்ரீ டேஸ் நாங்கள் நல்லா வெளியில் ஊர் சுற்றினோம். பட் அதெல்லாம் என்னால் வீடியோ எடுத்து போட முடியாது. சாட்டர்டே நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் போல் தான் நாங்கள் abudhabiலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வர ikea ஷாப்பிங்கில் நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன், white colour stand fifteen dirhams. கரண்டி எல்லாம் போட்டு வச்சுக்கலான்னு இந்த ஹோல்டர் வாங்கியிருந்தேன் சிக்ஸ் திரம்ஸ். இந்த பஞ்ச் ஆஃப் கிளிப்ஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க எயிட் திரம்ஸ். இது எல்லாமே ஐக்கியாவில். அப்புறம் இந்த கவர் வாங்கியிருந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு அடிக்கடி ஆக்டிவிட்டி நிறைய கொடுக்கறதுனால இந்த கவரில் போட்டு போட்டு ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் காய்கறி அதெல்லாம். அப்புறம் இந்த க்ளவுஸ் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா five dirhams, cover eleven dirhams. அப்புறம் இந்த ஃப்ளவர் வாங்கியிருந்தேன், அது வந்து ஃபைவ் திரம்ஸ். பாடி மாய்ஸ்சரைசர் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா டூ பீசஸ் டுவெண்ட்டி திரம்ஸ்க்கு வாங்கியிருந்தேன் ஆர்என்பியில். அப்புறம் இந்த செட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன் abudhabiயில் கேஎம் ட்ரெண்டில் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நாலு பீஸ் வரும். நல்ல குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வாங்க வேணாம்னு தான் நினச்சிருந்தேன். பட் இதோட ஹேண்டில் அதுக்கப்புறம் அதோட அந்த வெயிட் எல்லாம் எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சு வாங்கணும்னு. ரகுட்ட கேட்டேன், சரி வாங்கிக்கோ அப்படின்ட்டாரு. வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ட்ராக் ஷூட் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி திரம்ஸ். அவ்வளோதான். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.